இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு ஆளான மக்கள் கடும் கோபத்தோடு இருந்த பொழுது, இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவின் விடியா அரசு, ஸ்டாலினுடைய அரசு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு எந்த நிவாரணப் பொருட்களையும் வழங்கவில்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கு கொடுத்த உணவுகள் கூட அழுகி போன நிலையில், கெட்டுப்போன நிலையில் தான் இருந்தது. இப்படிப்பட்ட நிலைமையில் அந்த விழுப்புரம் மாவட்டத்தின் அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மகன் தெய்வ சிகாமணி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தற்போதைய திமுகவின் மாவட்ட செயலாளர், இவர்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அரசூர் மற்றும் இருவேலப்பட்டு கிராமங்களுக்கு சென்ற பொழுது அந்த கிராமத்திலே இருந்த மக்கள் பொன்முடியை சூழ்ந்து கொண்டு, கிட்டத்தட்ட அந்த பகுதியைச் சேர்ந்த 18 கிராம மக்கள் பொன்முடியை சூழ்ந்து கொண்டு, எங்களுக்கு எந்த நிவாரணப் பொருட்களையும் வழங்கவில்லை, எங்களுக்கு கொடுத்த உணவுகள் கூட அழுகி போயிருந்தது, இதை எப்படி நாங்கள் சாப்பிட முடியும் என்று கடும் கோபத்துடன் கேள்வி கேட்டார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் அமைச்சர் பொன்முடி தடுமாறி நின்று கொண்டிருந்த பொழுது, எங்கோ இருந்து கோபத்தில் யாரோ ஒரு சிலர் கீழே கிடந்த மலை சேற்றை அள்ளி பொன்முடியின் மீது வீசிவிட்டார்கள். உடனடியாக பொன்முடி பாதுகாப்பாக அந்த இடத்தை விட்டு கிளம்பிவிட்டார். காவல்துறையினரால் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தப்பட்டார். அது நடந்து பல மாதங்களாகிவிட்டது. இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது அந்த அரசூர், இருவேலப்பட்டு கிராமங்களில் என்று பார்த்தால், கடந்த 2 நாட்களாக திமுக அரசின் ஏவலாளாக, திமுக அரசின் அடியாளாக கிட்டத்தட்ட மாற்றப்பட்டுவிட்ட தமிழக காவல்துறை அந்த பகுதியிலே அந்த சேற்றை இறைத்த சம்பவத்திற்கும் சம்பந்தமே இல்லாத சிலரை வேண்டுமென்றே திட்டமிட்டு இரவோடு இரவாக காவல்துறை விரட்டி விரட்டி கைது செய்கிறது. தப்பித்து ஓடுபவர்களை கூட கோழி குஞ்சை அமுத்துவதை போல அமுத்தி கைது செய்து காவல்துறை வேனிலே ஏற்றுகிறார்கள். சம்பவம் நடந்து 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அது ஒரு பெரிய மோசமான சம்பவம் அல்ல. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சிலர் சேற்றை வீசிவிட்டார்கள். ஆனால் ஒரு அமைச்சர் மீது சேற்றை வீசுவது ஜனநாயகம் அல்ல, அது ஒரு சரியான செயலும் அல்ல என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இருந்தும் உண்ண உணவு கூட கிடைக்காமல் மிகவும் வயிற்றெரிச்சலுடன் இருந்த மக்களுக்கு வேறு வழி தெரியாமல் சேற்றை பொன்முடியின் மீது இறைத்து விட்டார்கள், வாரி வீசிவிட்டார்கள். இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு இடியமின் ஆட்சி நடப்பதைப் போல அந்த அரசூர் இருவேலப்பட்டு கிராம மக்களை விரட்டி விரட்டி கைது செய்கிறார்கள். கைது செய்து காவல்துறையினர் அவர்களை சிறைச்சாலையிலே அடைக்கிறார்கள். அப்படி என்ன அவர்கள் மிகப்பெரிய குற்றத்தை செய்து விட்டார்கள்? ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் சேற்றை வாரி இறைத்து விட்டார்கள். இதற்காக திட்டமிட்டு அவர்களை பழிவாங்கும் நோக்கோடு சர்வாதிகார நடவடிக்கையோடு இன்றைக்கு திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சம்பவம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இதை போல பல சம்பவங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடுகின்ற தலைவர்களை எல்லாம் காவல்துறை அடக்குமுறையை ஏவுகிறது. அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடிய பசுமை தாயகத்தின் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சௌமியா அன்புமணி அவர்களை எப்படி ஒரு காவல்துறை பெண் அதிகாரி கைது செய்தார் என்பதையும் நாம் சமூக வலைதளங்களிலே பார்த்திருக்கிறோம். ஏதோ சர்வதேச பயங்கரவாதியை பிடிப்பதை போல இன்றைக்கு ஜனநாயகத்திற்காக போராடுகிற, மக்களுக்காக போராடுகிறவர்களுக்கு எதிராக திமுக அரசு காட்டு மிராண்டித்தனத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. எவ்வளவு மோசமாக ஒரு சர்வாதிகார நடவடிக்கையில் திமுக அரசு ஈடுபட்டிருக்கிறது. எப்படியெல்லாம் மக்களை இவர்களுக்கு ஓட்டு போடுவதற்காகவே பிறந்தவர்களாக திமுக எண்ணிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு எந்த சாட்சியும் தேவையில்லை. திட்டமிட்டே மக்களை வாட்டி வதைக்கும் நோக்கில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு மிகப்பெரிய தண்டனையை எதிர்காலத்தில் தமிழக மக்கள் கொடுப்பார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.